நாங்கள் வரக்கூடிய தேர்தலில் ரெட்டாலைக்கு தான் போடுவோம் ஓட்டு. எங்களுக்கு வந்து ஸ்டாலின் ஆட்சிக்கு நாங்கள் செய்ய மாட்டோம். அது வந்து எங்களுக்கு எதுவுமே செய்யலை. அம்மா ஆட்சி வந்த வந்தப்போ எங்களுக்கு எல்லா சலுகையும் உண்டு. இந்த ஆட்சி வந்த பிறகு எதுவுமே இல்லை. எங்களுக்குன்னா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரமா போடுறாங்க இல்லையே. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. என்னப்பா சொல்கிற? தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, அம்மா உணவகம் செஞ்சாங்க. எல்லாத்தையுமே இவர் வந்து ஊற்றி மூட்டார். எங்களுக்கு எந்த ஒரு பொழப்பும் கிடையாது. நூறு நாள் வேலைன்னாங்க. அந்த நூறு நாள் வேலை கூட எங்களுக்கு கிடையாது. இப்போ அது பத்து நாள் கொடுத்து நிறுத்திட்டாங்க. அத்தை
அவர் வருவார் போவார், அவ்வளோதான். சும்மா ரவுண்ட்ஸ் வருவார் போவார், எங்களுக்காக ஒன்றும் பண்ணல. அவர் வேஸ்ட்டு சார். அவர் கட்சிக்காக போராடுறாரு. அது என்ன பண்ணாலும் அது வராது. ரெட்டாலை தான் எங்களுக்கு. ரெட்டாலை வேணும். போன ரெட்டாலை திரும்பி வரணும் எங்களுக்கு.
ஏறி போச்சு. ஆக மொத்தம் ஆட்சி சரியில்லைப்பா. எப்போ அது வந்து நல்லது எப்படி எப்போ பண்ணார்? இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு பெண்களுக்கு, அது நல்லது பண்ணுறதா? அந்த அம்மா இருந்தால் கூட தான் கொடுத்துருக்கோம் எங்களுக்கு. ஆ, அவர் palanisamy வந்தாலும் கொடுத்துருப்பாரு எங்களுக்கு. ஆ,
என்ன என்ன பண்ண நீ வந்து அஞ்சு வருஷத்துக்காக என்ன பண்ண என்ன பண்ண? நான் ஒரு ஒத்த ஆள் இருக்கிறது எல்லாம் இந்த ஊரே கேளு. என் புள்ள தனியாக இருக்கிறான், அவனுக்கு ரெண்டு பசங்க இருக்குது. நான் ஒரு ஆளுக்கு என்ன பண்ணிக்கிறேன்? அந்த ஓஎப் வாங்கினேன். அந்த ஓஎப் கூட நீ நான் ரெண்டு சிலிண்டர் வாங்கி வச்சுக்கிறேன்னு அந்த ஓஎப் கூட நிறுத்திட்டேன். நீ ஒன்றும் பண்ணலை. இதுக்கு முன்னாடி இந்த எம்எல்ஏ தான் நாங்கள் கேட்குறத பண்ணுவார், நாங்கள் கேட்குறத செய்வார், எல்லாம் பண்ணுவார். இதுக்கு இப்போ வந்துக்கிற எம்எல்ஏ எனக்கு தெரிய தெரியாது.
அவர் எங்கே பண்ணுறாரு? அந்த ஆயிரம் ரூபாயை எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி குடிச்சிடுறாரு.
ஒன்றுமே பண்ணலை, எதுவுமே பண்ணலையா.
இருக்கிற மாதிரி தான் இருக்கிறோம். அந்த கட்சியிலனா கூட எங்களுக்கு நல்லா செஞ்சாங்க. இந்த கட்சியில் எங்களுக்கு எதுவும் செய்யலை.
ஓட்டு வந்து நான் வந்து அதிமுக தான் சார் போடுவேன்.
நல்லது பண்ணுறாங்கன்னா ஆயிரரூவா கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கு மேலே நம்மளுக்கு ரெண்டாயிரரூவா செலவு வைக்கிற மாதிரி பிரச்சனைகள் நிறைய வருது. அதுக்கப்புறம் இந்த ஆட்சி கண்டிப்பாக மாறணும். இந்த ஆட்சியில் வந்து ஊழல் அதிகமாக இருக்குது. பெண்களுக்கான பாதுகாப்பு ரொம்ப கம்மி. அதுக்கப்புறம் இந்த போதை மருந்து அதெல்லாம் ரொம்ப ட்ரக்ஸ்லாம் இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்த வருஷம் ஆட்சி மாத அதாவது டுவெண்ட்டி சிக்ஸில் ஆட்சி மாறினா தான் பெண்களுக்கு சேஃபு. நிறைய டூ அத்துமீறலாம் நடக்குது, எதுவும் மாறலை.
நாங்கள் ஓட்டு போடுறது எப்போவுமே ரெட்டலைக்கு தான் போடுவோம், jayalaithaவுக்கு தான். மற்றபடி இதுக்கு முன்னாடி இப்போ இருக்கிற ஆட்சி வந்து ரொம்ப எந்த விதத்துலையுமே எங்களுக்கு ஒரு நூறு நாள் வேலையை கூட எந்த ஒரே ஒரு வாட்டி தான் சு இதுக்கு வந்து வச்சாங்க பேரூராட்சிக்கு. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னு தெரில, அதில் அட்ரஸே காணோம். அது நாங்களும் ஒரு எத்தனையோ வாட்டி கேட்டு கேட்டு பார்த்து எங்களை கேட்காத இவங்கள கேளு அவங்கள கேளுன்னு கேட்டு கேட்டு அதை விட்டே விட்டாச்சு. சாதாரண இதுக்கே இப்படின்னா ஒன்று இருக்கப்பட்டது ஒன்று எவ்வளவோ இருக்குது. எந்த ஒரு இதுவுமே கிடையவே கிடையாது இப்போ இருக்கிற ஆட்சியில்.
இது ரெட்டால் கட்சி தான். நிறைய நல்லது பண்ணுற யார் பண்ணுறாங்க? அவங்கவுங்க பண்ணுறாங்க. ஆ, நம்மளுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்தா கூட கொடுக்க மாட்டாங்க, அவங்களே சாப்பிடுவாங்க, நம்மளுக்கு கொடுக்கறது இல்லை.
இது எனக்கு ரெட்டலை தம்பா. அங்கே இப்போ பெண்களை இப்போ இது வெளிமுடவே வர முடியலையே, ஆ ரோட்டு பக்கமே வர முடியலையே. எங்களுக்கு தான் அது அங்கங்கே கஞ்சா அது இதுன்னு பண்ணுறாங்களே.
இப்போ ரொம்ப அக்குறமும் அநியாயம் எல்லாமே செய்கிறாங்க. என்ன குழந்தைங்கள வந்து ஒரு வயசு பொண்ணு சின்ன குழந்தைங்கள அனுப்ப முடியல. அவன் அவன் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான். நாடு அழிஞ்சு போச்சு. என்ன நாடு வந்து முன்னுக்கு வரல. என்ன இங்கே கொலை கூட்டம் அடி மதில் க கற்பழி இதெல்லாம் நாலா சிலா பண்ணுறான். ரெட்டலை வந்தால் தான் நல்லது நடக்கும். என்ன இது வந்து நல்லது நடக்காது. ஏன்னா என் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பொம்பளை பசங்களுக்கு அது பாதுகாப்பு கிடையாது. பாதுகாப்பு வந்தால் தான் எங்களுக்கு நல்லது.
அவங்க வந்து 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 எந்த ஒரு நன்மையும் இது வரைக்கும் செய்யலையே. பேருக்கு தான் வந்து எத்தனையோ வாக்குறுதி சொன்னாங்க, இது வரைக்கும் என்னத்தை செஞ்சாங்க? ஒன்றுமே கிடையாது.
ரெட்டலைக்கு போட்டால் என்ன நன்மை அங்க?
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து எம்ஜிஆர் செஞ்ச இதுலேருந்து சாதனையிலேருந்து jayalaitha அம்மா செஞ்ச சாதனையிலேருந்து மறுக்க எடப்பாடி செஞ்ச சாதனை பூரா எவ்வளோ சாதனை இருக்குது. அதில் இவங்க சார்ந்த இவங்க செஞ்ச சாதனை என்ன தெரியுமா? அவங்க குடும்பத்துக்கு என்ன வேணும் அதுதான் இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். என்னமோ வந்து பெருசாக வந்து தமிழ்நாட்டை வந்து தொழில் வளர்ச்சி பண்ணுறது வெளிநாடு போகிறாங்க. இவங்க எதுக்கு போகிறாங்கன்னு தெரியுமா? இவங்க சேர்த்து வச்ச பணத்தை அங்கே போய் சே சேஃப்டி பண்ண போகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.